அனைவருக்கும் வணக்கம். இது சக்திமான் நிறுவனத்தின் Protektor six hundred அப்படின்னு சொல்லி வண்டிங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்ப்ரேயர் பர்பஸுக்கோசரம் யூஸ் பண்றோம். இது பேர் Protektor six ஹண்ட்ரட்னு சொல்றோம். இதுலேயே Protektor nine hundred இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நைன் ஹண்ட்ரடுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இது அறநூறு லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு ஸ்ப்ரேயிங் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுல வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டில நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ரெண்டு பூம் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பூமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடி பதினாறு அடி வரும். மொத்தம் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஃபீட் வந்து ஒரே time at a time cover பண்ணலாம் நீங்க. இது வந்து செல்ஃப் ப்ரொஃபைல்டு வெஹிக்கிள். நீங்க வந்து ஒரு டிராக்டர் மூலியமா யூஸ் பண்ண வேண்டியதில்ல. இதுலயே ஸ்டேரிங், இன்ஜின் எல்லாமே இருக்கும். இதுல நம்ம கோலார் இன்ஜின் யூஸ் பண்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ ஹெச்பி இன்ஜின் உங்களுக்கு வருது. இது மூலியமா ஒரு நாளைக்கு நீங்க நாற்பது ஏக்கர் முடியும் நீங்க ஸ்ப்ரேயிங் வந்து தெளிக்கலாம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினெட்டு லட்ச ரூபா இந்த ரேட் வருது உங்களுக்கு. எந்த மாதிரி கிராப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனு, மைஸு, சில்லி, மித்தபடி வெங்காயம், இந்த மாதிரி சுகர் கேனுக்கு, பேடிக்கு. இதோட பூமோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு six six and half feet முடி போகும். அது முடியும் நீங்க அந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஆப்ரேட்டிங் எப்படி சார்?
அப்புறம் செல்ஃப் ப்ரொஃபைல் தான். நீங்க நார்மலா ஒரு டிராக்டர் எப்படி ஆப்ரேட் பண்ணீங்களோ அது மாதிரி ஸ்டேரிங்ஸ் இருக்கும். இது ஃபோர் வீல் டிரைவ் உங்களுக்கு. அதனால அட் டைம் நீங்க நாலு வீலுமே திருப்பிக்கிறதுனால உங்களுக்கு லேண்ட்ல வந்து பெரிய ஸ்பேஸ் தேவைப்படாது. எட்ஜில் போய் ரொம்ப தூரம் போய் திருப்பிட்டு வரணும் அப்படின்னு இல்லை. ஃபோர் வீல் டிரைவ் காட்டி இது அட் டைம் நாலு வீல் ஒரே டைம் இருக்கு. சின்ன ரேடியஸ்லேயே உங்களால வண்டியை திருப்பிக்க முடியும் சார்.
டயர் பார்த்தா எப்படி சார் இப்போ நம்மளுக்கு லோடிங் எப்படி சார்? இப்போ நார்மலாக இருக்கிறப்ப அந்த ஃபோர் வீல் டிரைவர் எல்லாமே சேர்ந்து மூவ் ஆகும் எப்படி?
நாலு வீலுமே உங்களுக்கு at time four wheel டிரைவா கொடுத்துருக்கு. அதான் என்ன காரணம்னா சின்ன சின்ன வயல யூஸ் பண்ணும்போதும் கூட உங்களுக்கு பெரிய லெவல்ல போய் திரும்பிட்டு வர கிணறு கூடாது. ஃபுல் ஏரியாவை கவர் பண்ணணும் அட் டைம் அப்படிங்கிறக்கோசரம் ஃபோர் வீல் டிரைவ் கொடுத்துருக்கோம். சின்ன ரேடியஸ் இருந்தாவே இது ஆட்டோமேட்டிக்கா நீங்க திருப்பி இதை கொண்டுட்டு வந்துடலாம். இது சம்பந்தமா நீங்க கான்டாக்ட் பண்ணாலும் என்ன, என் பேர் ஆனந்த், நான் வந்து இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட mobile number seven three nine seven two four three zero four nine. இந்த நம்பர் கால் பண்ணுங்க. மீதி டீடைல்ஸ் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன்.
பேக் போர்ஷன்
எடுத்து
பேட்டரிலாம் எப்படி?
நார்மல் வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்றக்கோசரம் இருக்கிற பேட்டரி தான் உங்களுக்கு.
நார்மல் பேட்டரி.
டுவெல் ஹவர்ஸ் பேட்டரி வந்துடும் உங்களுக்கு. இது டேங்க், இந்த டேங்க் சொல்லணும்.
Ah, thanks.
இதான் பாத்தீங்கன்னா அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ற டேங்க் உங்களுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு லிட்டர் வரும். இது நான் சொல்றது ப்ரொடக்டர் சிக்ஸ் ஹண்ட்ரட். நைன் ஹண்ட்ரட்ல வரும்போது இது உங்களுக்கு தொள்ளாயிரம் லிட்டர்ல வரும். இதுலயே கிட்ட இவி மாடல் லான்ச் பண்ணியிருக்கோம். நீங்க இன்ஜினுக்கு பொதுவாக, டீசல் இன்ஜினுக்கு பொதுவாக நீங்க பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. Thank you thank you so much.